தாம்பரம் அருகே தனியார் கல்லூரியில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதால் ஏற்படும் பாதிப்பு குறித்து நாடகம் மூலம் கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த நெருங்குன்றத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையகத்திற்குட்பட்ட பீர்க்கங்காரணை காவல் நிலையம் சார்பில் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்து, அதனால் ஏற்படும் ஆபத்துக்கள் குறித்தும், இதனால் குடும்பங்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பது குறித்தும் நாடகத்தின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக பேசிய காவல் ஆய்வாளர் ராஜி, கஞ்சா, மாத்திரைகள், மதுபானம் ஆகியவற்றைகளை போதைக்காக பயன்படுத்தப்படும் போது பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் என்றும், குற்ற சம்பவங்களில் உச்சு கோளாறாக இருப்பதே போதைப் பொருட்கள் என்றும், முக்கியமாக கஞ்சா என்பது தற்பொழுது எல்லா கல்லூரிகளிலும் மாணவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு மாணவர்கள் அடிமையாகிவிடக்கூடாது. பல குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தெரிவிப்பது போதையில் குற்றங்களை செய்கிறோம் என்பதுதான். ஆகவே தமிழ்நாடு அரசு சார்பிலும் காவல்துறை சார்பிலும் மாணவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். நிகழ்ச்சியில் கண்ணகி நகர் உதவி ஆய்வாளர் சுஜாதேவி, கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள், காவல்துறையினர் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்த குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகிறதுன்றதை தாண்டி நாங்களாம் ஸ்கூல் போகும்போது பார்த்துருப்போம், ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு ட்ரையாங்கிள் ஃபோட்டோ போட்டு நாம் இருவர் நமக்கு மூவர்னு போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் வச வச வசன்னு ஒவ்வொரு வீட்லேயும் 5 பிள்ளைங்க 6 பிள்ளைங்க, வசதி வாய்ப்புகள் இருக்கோ இல்லையோ பொருளாதாரத்தில் ரொம்ப டவுனில் இருக்கும். மூவர்னு போட்டாங்க. எனக்கு அப்படியாவது குறைச்சிடுங்க, ஒரு வீட்டுக்கு 3 குழந்தைங்க போதுன்னு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர்னு போட்டாங்க. ஆனால் இந்த காலத்துடைய சூழ்நிலையினால இந்த நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, நம்ம சுவாசிக்கிற இந்த மாசடைந்த காற்று, ப்ளஸ் இந்த மாதிரியான ட்ரக் அப்யூஸ், இதனாலாம் நாம் இருவர் நமக்கு ஒன்றே ஒன்றாவது வேணும்ட்டு கெஞ்சுற நிலைமை இருக்குது. மூளைக்கு மூளைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் கருத்தரித்தல் மையம். அப்போது ஒரு காலத்தில் கண்ணு கண்ணு தெரியாமல் எந்த ஒரு ஊட்டச்சத்து ஆகாரமும் இல்லாத நேரத்தில் வீட்டில் வரிசையாக இருந்த குழந்தைகள் போயிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு ஒன்றுத்துக்கு தவம் கிடந்து லட்சக்கணக்கத்தில் இயற்கையான முறையில் இல்லைனாலும் பரவாயில்ல, செயற்கையாவது ஒரு குழந்தை வேணுன்ற நிலைமை ஆளாகிறதுக்கு இந்த ட்ரக் வந்து 80% ஒர்க்.
அதில் என்ன சொல்லுவாங்க, நைட்ரோவிட் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, நைட்ரோசம் சொல்லுவாங்க.
இதெல்லாமே வந்து எல்லாம் இந்த கனாபிஸ் பிளான்ட்னு சொல்கிற பார்த்தீங்களா, கஞ்சா செடி, அதுலேருந்து எடுக்கிற ஒரு இன்க்ரீடியண்ட்டை வச்சு தயாரிக்கிறது எல்லாம். இதில் ஜென்ரலாக வந்து மெடிசன் பர்பஸ் யூஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்க, ட்ரக்காக யூஸ் பண்ணி இளைய சமுதாயத்துக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த போதையுடைய தாக்கத்தை ஏற்படுத்தி அது நாளடைவில் அவங்களுக்கு ஒரு தவறான வழியில் இதனால என்ன ஆகுது, கிரைம் ரேட் அதிகமாகுது. என்ன பண்ணுறான், போதையில் பண்ணிட்டான். என்ன போதையில் பண்ணா, கஞ்சா போதையில் பண்ணான். ஒருத்தன் போயிட்டு ஒருத்தனை கொலை பண்ணான். ஏன்னா கொலை பண்ணா அப்படின்னு கேட்டால் கஞ்சா போதையில் பண்ணிட்டேன். கிரைம் ரேட் அதிகமாகுது, அதிகமாகலையா அதனால. அதே மாதிரி இதனால என்ன பாலியல் குற்றம் நிறைய நடக்குது. அவங்களுக்கு என்ன அந்த அந்த அதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த 8 மணி நேரத்தில் அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. இதனால வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியல. அடுத்தது இப்போ அவனுக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில வந்துட்டான், போதை தெளிஞ்சு வந்துட்டான்னு கேட்டால் நானும் அப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு தாக்கம் அவனுக்கு வருது. நான் இப்படி பண்ணிட்டேனா, நானும் அப்படி பண்ணேன் அப்படின்ற ஒரு சொல்ற வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய கேட்டிருக்கோம். இதனால இதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போயிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு, உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இதனுடைய அவேர்னஸை சொல்லி போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கணும், போதைப் பொருள்னால ஏற்படும் விளைவுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் உங்களுக்கு எல்லாருமே இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கான்செப்ட். இதனால இந்த